Hi friends, welcome back to my channel. Friends, நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம் தூக்கமின்மை Insomniaக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் முத்ராஸ் போட்டிருக்கேன், அக்குபஞ்சர் புள்ளிகள் போட்டிருக்கேன். ஆனால் அதுலலாம் நான் கான்சென்ட்ரேட் பண்ணியிருந்தது என்ன அப்படின்னா, படுத்தோடனே எனக்கு தூக்கமே வரல, எனக்கு வந்து நான் ஒரு ஒம்பது மணிக்கு படுத்தா பதினொன்றரைக்கு தான் தூங்குறேன் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை நோக்கி தான் அந்த வீடியோஸ் எல்லாம் இருந்தது. ஆனால் இப்போ நிறைய பேஷண்ட்ஸ் நிறைய கன்சல்ட் பண்ணும்போது சொல்ற விஷயம் வந்து, திடீர்னு நடுராத்திரியில, அது ஈவன் பகல் ஆரம்பிச்சிருச்சு, ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு உட்கார்ந்தேன் அப்படின்னா கண்ணை திறந்துட்டே இருக்கேன், நான் தூங்குறேனான்னு தெரியல, தூங்கலைனான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றது. இல்ல மூணுல இருந்து அஞ்சு வரைக்கும் எனக்கு ரெகுலரா தூக்கமே வர்றதில்ல அப்படின்னு சொல்றது. ஸோ இந்த மெயினா பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு டு அஞ்சுன்னு எடுத்துக்கலாம், இல்ல ஒண்ணுல இருந்து நாலு. ஸோ மேக்சிமம் அந்த டுவெல்ல கிராஸ் பண்ணதுக்கு அப்புறமா அந்த ஒன் டு ஃபைவ் அந்த டைம்ல மெயினா ஃபோர் டு ஃபைவ் கூட தூங்கிடுறாங்க. அந்த ஒன்ல இருந்து ஒன் டு த்ரீ முடிச்சிருக்காங்க, இல்ல டூ டு ஃபோர், அப்படி இல்லைன்னா த்ரீ டு ஃபைவ். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விடியற்காலை எந்திரிக்கவே முடியாம ஆஹ் ஒரு மாதிரி உடம்பெல்லாம் அசதியா வலியில நான் தூங்கிடுறேன். ஸோ என்னால காலையில வேலைகளை பார்க்கவே முடியல, இதுக்கு என்ன ரீசன் என்ன அப்படிங்கிறது தான் நிறைய பேஷண்ட்ஸோட கன்சல்டண்டா இருக்கு. ஸோ பெரிய கவலையா இருக்கு. ஸோ இப்போ இதுக்கு சயின்டிஃபிக்கா பெரிய ரிசர்ச்சஸ் எதுவுமே இல்லை. ஆனா சில ஸ்டடீஸ் இருக்கு. அதோட அடிப்படையிலையும் நம்மளோட அக்குபஞ்சரோட ரீதியா, அக்குபஞ்சர்ல அந்த விஷயங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்ற ரீதியா நான் சில ரெமெடிஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா ஆனா ரிசல்ட் இருக்கும், செஞ்சு பாருங்க. ஸோ அந்த விதத்துல நீங்க நம்ம சொல்ற அந்த ஒன் டு த்ரீயோ இல்ல டூ டு ஃபோரோ அக்குபஞ்சர் பொறுத்த வரைக்கும் லிவர் அண்ட் கால் பிளாடர், அதாவது பித்தப்பையோட நேரம்னு சொல்றோம். அண்ட் சயின்டிஃபிக்கா பார்த்தாலுமே நம்மளோட ச நம்மளோட சர்க்காடியன் ரிதம்ஸ் போயிட்டு இருக்கிறதுல அந்த அந்த டைம்ல தான் வந்து கரெக்டா வந்து லிவர் வந்து டாக்ஸின்ஸ்லாம் வெளியேத்துது, சுத்தப்படுத்துது, கழிவுகளை வெளியேத்துது, பிரெயின் டீடாக்ஸ் ஆகுது, எல்லாமே சுத்தப்படுத்துற வேலைகள் எல்லாம் அந்த டைம்ல தான் நடக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு ஸ்டடிஸ் இருக்கு. ஸோ அப்போ லிவரையும் கால் பிளாடரும் நம்மளுக்கு வீக்கா இருக்கு அப்படிங்கிறது ஒரு ரீசன். அதாவது வீக்கா அப்படின்னா ரொம்ப ஃபேட்டி லிவர், நிறைய நம்ம சாப்பிட்றோம், ரொம்ப படுக்கும் போது சாப்பிட்டுட்டு படுக்கிறோம், இந்த மாதிரி பிரச்சனைகள். அண்ட் ஓவர் திங்கிங், நிறைய பிரச்சனைகள்னால முடிவெடுக்க முடியாம ரொம்ப திணறிட்டு இருக்கோம். படுக்கும் போது நிறைய விஷயங்களை மனசுல வந்து அலைப்பாய்ந்துட்டே இருக்கு. அப்படி ரொம்ப யோசிச்சுட்டு நம்ம படுக்கும் போது நம்ம உடம்புல ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அந்த சர்க்காடியம் ரிதம் படி நல்ல ஒரு பாதியில போகும்போது தான் நம்ம உடம்புல வந்து ரெஸ்டிங் டைம் இருக்கும்போது கார்டிசால் வந்து, அதாவது நம்மளோட ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் குறைவா இருக்கணும். கா- அதே மாதிரி குளுக்கோஸ் இன்சுலினும் குறையா இருக்கணும். காலையில எந்திரிக்கும் போதுதான் நம்ம நல்லா ஆக்டிவா இருக்கிறதுக்காக இந்த நம்மளோட இன்சுலினும் குளுக்கோஸ், அதாவது இன்சுலின் மெயினா இன்சுலின் ஹார்மோன் வந்து அதிகமாகி நம்மளை ஆக்டிவா வேலை பார்க்க வைக்கணுங்கிறது தான் ஆக்சுவல் தியரி. ஆனா நைட் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும்போது இந்த கார்டிசால் அதிகமா ஆகுது அப்படின்னா நம்ம உடம்புல எப்பயுமே கார்டிசால், அதாவது டென்ஷன், நம்ம வந்து ஒரு ஃபைட் மோடுக்கு போறோம் அப்படின்னா உடனே ஓகே இவங்க டென்ஷனா இருக்காங்க, இவங்க இதை சரி பண்றதுக்கு எனர்ஜி வேணும்னு சொல்லி உடம்பு வந்து நிறைய குளுக்கோஸ் கொடுக்கும், அது லிவர்ல இருந்து. ஸோ அந்த குளுக்கோஸ் வந்தாலே என்ன ஆயிரும், நம்மளுக்கு பேன்க்ரியாஸ்ல இருந்து இன்சுலின் வந்தாகணும். ஸோ அப்போ ஹை இன்சுலின் வரும். அப்போ high insulin, high cortisol, high glucose. So இப்போ ஹை குளுக்கோஸ் வருதுன்னு தான் இன்சுலின் வந்துச்சு. ஆனா நம்ம எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் பண்ணல, அதை எதுவுமே யூஸ் பண்ணவே இல்லை அந்த குளுக்கோஸ். அப்ப அது என்ன ஆகும், செல்லுக்கு தேவையும் படலை, அது எரிக்கப்படாது. ஸோ இன்சுலின்னால அது எரிக்கப்படாது, ஏன்னா தேவை இருந்தாதான் எரிக்கப்பட்டு செல்குள்ள அனுப்ப முடியும். ஆனா நைட் நம்ம வேலையே பார்க்கல. ஸோ அப்ப என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா அந்த அதிகமான குளுக்கோஸ் அப்படியே இருக்கு, எரிக்கப்படலை, உள்ள அனுப்ப முடியல. அப்போ இந்த இன்சுலின் அதிகமா இது எவ்வளவு வந்திருக்கோ குளுக்கோஸ், அதை பேலன்ஸ் பண்றதுக்கு நம்ம உடம்புல ஆட்டோமேட்டிக்கா இன்சுலின் வரணும். அப்ப இன்சுலின் வந்து வேற நிக்கும். ஆட்டோமேட்டிக்கா இன்சுலின் வந்த உடனே அப்ப அந்த குளுக்கோஸ், ஹை குளுக்கோஸ் இருக்கிறத அது லோவா மாத்திரும். ஏன்னா உங்களுக்கு இன்சுலின் நல்லா இருக்குன்ற பட்சத்துல உடனடியா சுகரை வந்து அது குறைச்சிரும். ஸோ ஒன்னு யூரினேஷனுக்கு நீங்க எந்திரிச்சிருவீங்க, தண்ணி தாகம் வந்துரும். ஸோ அந்த டைம் நீங்க வந்து விழித்திருவீங்க. ஸோ அப்ப லோ குளுக்கோஸ், அதாவது அந்த நேரம் உங்க உடம்புல லோ சுகர் ஆயிரும். ஏன்னா எரிக்கப்படலை, ஆனா சுகரும் அதிகமா லிவர் கொடுத்துருச்சு, இன்சுலினும் அதிகமான இன்சுலின் கொண்டு வந்துருச்சு. என்ன பண்ண முடியும், ஆட்டோமேட்டிக்கா ரத்தத்துல சுகர் குறைய ஆரம்பிச்சிரும். இதே இது சில சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ஹை இன்சுலின் டோஸ் நைட்டு வந்து இன்ஜெக்ஷன் எடுத்தாங்கன்னா கூட இதே பிரச்சனை வரும். ஏன்னா அவங்க வந்து ஆக்ட் பண்ணல, நைட் ஒர்க் பண்ணல, ஆனா நிறைய குளுக்கோஸ் வருது, அதே மாதிரி இன்சுலினும் அதிகமா இருக்குன்றப்ப அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கும் லோ சுகர் ஆறதுக்கான காரணம் வந்து இதுதான். ஸோ ஒன்னு ஹை கார்டிசால், ஹை கார்டிசால்னால வர்ற high glucose, high insulin, then low sugar. அவங்களுக்கு இமிடியேட்டா அதுக்கடுத்து இது ரெண்டும் இருக்கு, ஆக்ட் பண்ணலங்கிறப்போ லோ சுகரா மாறிடுது. இந்த ஒரு பிரச்சனை தான் நம்மளோட தூக்கத்தை வந்து தடைப்படுத்துது அப்படின்னு சர்க்கேடியன் ரிதம் படி சொல்றாங்க. பட் அதுதான் இதுதான் ரீசன் சொல்லல, பட் கண்டிப்பான முறையில லிவர் அண்ட் கால் பிளாடரோட இம்பேலன்ஸ் இருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை அப்ப நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா ஒண்ணு நம்ம சாப்பாடை வந்து கொஞ்சம் சீக்கிரமா சாப்பிடணும். ஏன்னா உடம்புல அந்த ஹை குளுக்கோஸ், ஹை ஒரு இன்சுலினை வந்து ஏற நம்ம விடக்கூடாது. கொஞ்சம் முன்னாடி சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கண்டிப்பா சாப்பிட்டதுக்கு அப்புறம், இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் டிப், சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் நடந்துட்டீங்கன்னா, ஒரு மிதமான வாக்கிங் மட்டும் போயிட்டீங்கன்னா உங்களோட உங்களோட குளுக்கோஸ் வந்து எரிசக்தியா மாறி உங்க செல்ஸ்க்கு போயிடும். அப்ப அது ஓகே போதும் தேவைங்கிறதே அது கொடுக்காது. அண்ட் நடந்துட்டு வரும்போது உங்களோட கார்டிசால் நல்லா குறைய ஆரம்பிச்சு ஈக்குவலா இருக்கும். அண்ட் படுக்கும் போதும் ஒரு லைட்டா நாலு ப்ரீத்திங் பண்ணிட்டு நல்லா ஒரு பெருமூச்சு இழுத்துட்டும் படுத்தீங்கன்னாலும் இந்த கார்டிசால் வந்து திருப்பி நடுராத்திரியில ஹை ஆகாது. உங்களுக்கு என்ன டென்ஷன் இருந்தாலும் குறைய ஆரம்பிச்சிடும். இதுதான் டிப் நம்பர் ஒன். அதுக்கடுத்து டிப் டூ என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி ஒரு சீக்கிரமா உங்களோட ஃபுட்டை முடிச்சுட்டு வாக்கிங் போயிட்டு வந்து ஒரு டீ சொல்றேன். ரொம்ப அதை வந்து அது மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிற ஒரு டீ வேற இருக்கவே முடியாது. செம்பருத்தி பூவோட ஒரு ஒரு பூவோட இதழ்கள் எடுத்துக்கோங்க. அதை நல்லா கொதிக்க விடுங்க. அதுல கொஞ்சமா ஜாதிக்காய் தூள் மட்டும் அதுல போடுங்க. போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு அதை வடிகட்டி தேன் குடிக்க தேன் கலக்காம குடிக்க முடியும்னா ரொம்ப நல்லது. ஸோ குடிக்கவே முடியல அப்படின்னா கொஞ்சமா தேன் கலந்துக்கலாம், சும்மா ஜஸ்ட் ஒரு முனியில ஒரு டீஸ்பூன்ல. ஸோ அதோட அது மட்டுமே நீங்க வந்துட்டு வாக்கிங் போயிட்டு வந்து நீங்க எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் எந்த ஒரு சாப்பாடுமே நீங்க சாப்பிடக்கூடாது. ஸோ இது எடுத்துட்டு நைட் படு இன்னுமே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குங்கன்னா நைட் படுக்கும்போது ஒரு அரை டீஸ்பூன் கீழா நெல்லி பவுடரும் ஒரு அரை டீஸ்பூன் அஸ்வகந்தா பவுடரும் ஹாட் வாட்டர்ல கலந்து குடிச்சிட்டு படுக்கணும். இப்ப நான் சொல்றது ஒரு ஏழு ஏழு இல்லை எட்டு மணிக்கு அந்த ஒரு செம்பருத்தி பூ டீ குடிச்சீங்கன்னா ஒரு ஒன்பதரைக்கு படுக்கிறீங்க அப்படின்னா படுக்கும் போது இந்த பொடி இந்த பொடி வந்து நீங்க முதல்ல செம்பருத்தி டீ மட்டும் குடிச்சு உங்களுக்கு அது அந்த ரிலாக்ஸேஷன் கிடைச்சிருச்சுன்னா கூட சிலருக்கு திருப்பி இந்த பொடிகள் ஹெர்பு தேவைப்படாது. ஆனா நாள்பட்ட கிரானிக் ஸ்ட்ரெஸ்ல நான் இருக்கேன், ரொம்ப வருஷமா எனக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் இருக்கு, நான் ரொம்ப வருஷமா இது மாதிரி முழிக்கிறேன், டேப்லெட் போடுறேன், ஸ்லீப்பிங் பில்ஸ் அப்படிலாம் இருக்கிறவங்க கொஞ்சம் இந்த பொடிகளையும் சேர்த்து ட்ரை பண்ணுங்க. ஸோ இது உங்களுக்கு ரெண்டுமே கலந்து எடுக்கும் போது உங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த ரெண்டையுமே நீங்க ரெகுலராகவே இந்த ஒரு சின்ன ரேஷியோ ஒரு அரை டீஸ்பூன் நான் சொன்னதை ரெகுலராகவே நீங்க ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி இந்த செம்பருத்தி டீயுமே எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் உங்களுக்கு கொடுக்காது. ஆனா கொஞ்சம் தூக்கம் சரியாயிடுச்சு, உங்க பேட்டர்ன் ஒழுங்காயிடுச்சு, என்னோட லிவர் ஓகேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கப்புறம் விட்டுறலாம். ஆனா பட் இன்சுலின் ஹை டோஸ் எடுக்கிறீங்க, நீங்க ஒருவேளை மெடிசன் எடுக்கிறீங்க, ஹை இன்சுலின் இன்ஜெக்ஷன் போடுறீங்கன்னா கண்டிப்பா இது ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா உங்களோட இன்சுலின் டோஸ் எப்பயும் நீங்க அதிகமாக தான் போட்டுட்டே இருக்க வரைக்கும் அதை சரி பண்ண முடியாது. ஒருவேளை உங்க இன்ஜெக்ஷன் உங்களுக்கு டோஸ் அதிகம்னா மட்டும் டயபெட்டிக் பேஷண்ட் மட்டும் உங்க டாக்டர் அதுக்காக கன்சல்ட் பண்ணுங்க. மித்தபடி நார்மலா நான் இன்சுலின் இன்ஜெக்ஷன்லாம் எடுக்கல, ஆனாலும் எனக்கு இப்படிதான் இருக்கு, ஏதோ சிந்தனை ஓடுதுன்றவங்க எல்லாம் இந்த ஒரு டீயையுமே இந்த ஒரு ஹெர்பல் பவுடருமே அட்லீஸ்ட் மொதல் ஒரு இருபத்தோரு நாள் தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணுங்க. ஒரு நாலு நாள்ல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வந்து பார்க்க முடியும். ஏன்னா அந்த லிவருக்குரிய ஒரு அருமையான மருந்து தான் அந்த கீழா நெல்லி. அஸ்வகந்தா உங்களோட கார்டிசால், உங்க நரம்பு மண்டலத்தை சாந்தப்படுத்தும். ஸோ இது ரெண்டும் நம்ம எடுக்கும் போது அந்த கார்டிசாலோட ஃப்ளோ அதிகமாகிறத நம்மளால குறைக்க முடியும். ஸோ அது அதிகமானோடனே லிவர் வேற டக்குன்னு ஆக்டிவேட் பண்ணி குளுக்கோஸ் கொடுக்குறாரு இல்லையா, அதையும் இந்த கீழா நெல்லினால நம்மளால பேலன்ஸ் பண்ண முடியும். ஸோ இதோட இப்போ எனக்கு வந்து நான் நடுராத்திரி வந்து இப்போ ஒரு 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 வாரம் ஆகுது நான் பழகிட்டு இருக்கேன் எனக்கு. ஆனா நடுராத்திரி எந்திரிச்சு உட்கார்ந்த உடனே அப்படியே ஏதாவது ஒண்ணு போட்டாதான் எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு உங்களுக்கு தோணுது அப்படின்னா ஆஹ் மலர் மருந்து கன்சல்டேஷன் வேணும்னா நீங்க எடுத்துக்கலாம். இல்லைனாலும் நான் உங்களுக்கு சொல்ற அந்த ஒரு மலர் மருந்துகளை நீங்க நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒருவேளை நடுராத்திரி எந்திரிச்சு உட்காருன்னா இந்த ஒரு மருந்துகள் பக்கத்துல வச்சுட்டு கொஞ்ச நாளைக்கு இந்த டீயும் அந்த கீழாநெல்லி பவுடரும் உங்களோட உங்களோட லிவரை வந்து கல்லீரலை சரி பண்ற வரைக்கும் நீங்க மலர் மருந்தும் ஒரு சப்போர்ட்க்கு நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த லிவர் சரியாகி அது வர்ற வரைக்கும் கூட இந்த மலர் மருந்து வந்து எடுத்தாலே கண்டிப்பா அந்த டைம் எடுக்கும்போது தூக்கம் இமிடியேட்டா வந்துடும். ஸோ மலர் மருந்து தூக்கத்துக்காக எடுக்கிறது கிடையாது. அந்த கார்டிசால் அந்த இமோஷன்ஸை வந்து அது குறைக்கும். அந்த ஒரு கார்டிசால் அதிகமானாலே என்னன்னா நம்மள அறியாம ஒரு ஃபியர், ஒரு பதட்டம் இருக்கும். ஸோ அதை குறைக்கும் போது கொஞ்சம் அந்த தூக்கத்துக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணும். மத்தபடி மலர் மருந்து தூக்கத்துக்கு கிடையாது. ஸோ அந்த வகையில இம்பேஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு மலர் மருந்து, ஆஸ்பன் அப்படிங்கிற ஒரு மலர் மருந்து, ஒயிட் செஸ்னட் அப்படிங்கிற ஒரு மலர் மருந்து, வால்நட் அப்படிங்கிற ஒரு மலர் மருந்து. இன்ஃபேக்ட் இது எல்லாமே மருந்துன்னு சொல்றதை விட தீர்வுகள் அப்படின்னு சொல்லலாம். இத நீங்க வந்து பொடிகள்லாம் வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி எடுக்கிறதுனால அந்த டைம் இந்த மலர் மருந்து நாங்க சில சமயம் அந்த பொடிகள் எடுக்கலைன்னா படுக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மலர் மருந்தை எடுத்துட்டு படுக்க சொல்லுவோம். சப்போஸ் நீங்க அந்த பொடிகள் வேற எடுக்கிறீங்க அப்படின்னா முதல்ல நம்ம வந்து முழிக்கிறோமான்னு பார்க்கலாம். முழிக்காம தூங்கிட்டோம் அந்த பொடிகளுக்கே அப்படின்னா மலர் மருந்து தேவைப்படாது. பட் ஒரு சப்போர்ட்டுக்கு உங்க பெட் பக்கத்துல நீங்க வச்சுக்கலாம். ஸோ இந்த நாலுமே டிராப்ஸாவும் கிடைக்கும், பில்ஸாவும் கிடைக்கும். நீங்க வாங்கிட்டு பில்ஸா வந்துன்னா நைட் எந்திரிக்கும் போது ஒன்னொன்னே ஒவ்வொரு பில் எடுத்துக்கலாம். இதே இது டிராப்ஸா வச்சிருக்கீங்கன்னா ஜஸ்ட் எப்படின்னு தண்ணி குடிப்போம், அதுல ஒரு அரை டம்ளர் தண்ணியில ஒன்னொன்னுல இருந்து ரெண்டே ரெண்டு சொட்டு மட்டும் விட்டு நீங்க குடிச்சிட்டீங்கன்னா இது கண்டிப்பா இந்த பிளெண்ட் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல உங்களை வந்து தூங்க வச்சிரும், என்ன கார்டிசால் இருந்தாலும். ஆனா அந்த பொடிகளோ அந்த செம்பருத்தி டீயோ அந்த ரூட் காஸ் அந்த லிவரோட பிரச்சனைகள் உங்களோட கார்டிசால் ப்ராப்ளத்தையே வந்து ரூட் காசையே சரி பண்ணும். மலர் மருந்து அந்த சிம்டம்ஸ் அந்த இமோஷன்ஸ்க்கு உங்களுக்கு அந்த இடத்துல சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி நீங்க இந்த ரெண்டையுமே எடுத்து பாருங்க.
எது ஒர்க் அவுட் ஆகுதோ அந்த மெயினா நான் ரெண்டுன்னு சொல்றது அந்த நம்மளோட டீயையும் செம்பருத்தி டீயும் அந்த பொடிகள் எடுங்க, இல்ல செம்பருத்தி டீயும் மலர் மருந்து எடுங்க. இது ரெண்டுல ஏதாவது இந்த மூணுல ரெண்டு மொத ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இதை விட்டுட்டு தயவு செய்து தூக்க மாத்திரை போடுறது, ஏன்னா தூக்க மாத்திரை நிறைய பேர் போடுறவங்களுமே கரெக்டா மூணு மணிக்கு எந்திரிச்சிருவாங்க. ஒரு எட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் ஸ்லீப்பிங் பில்ஸ் போடுறாங்க. கரெக்டா திருப்பி அவங்க எந்திரிச்சு உட்கார்ற டைம் வந்து ரெண்டோ மூணா தான் இருக்கும். அதுக்கப்புறம் சுத்தமா தூங்க மாட்டாங்க. இப்போ காலையில அவங்களால எந்திரிச்சு சாப்பாடை கூட ஒழுங்கா சாப்பிட முடியாது. ஏன்னா பசி இருக்காது, எல்லா ஹார்மோன்ஸும் இம்பேலன்ஸா மாறி நிற்கும். ஸோ அப்படிங்கிற பட்சத்துல அடுத்து பிபிக்குள்ள அவங்க போயிடுவாங்க. ஸோ அதனால தயவு செய்து கொஞ்சம் ஸ்லீப்பிங் பில்ஸை குறைச்சிட்டு இந்த மாதிரி நேச்சுரலான ரெமெடிஸ் ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப நாளா என்னோட பேஷண்ட்ஸ், என்னோட சப்ஸ்கிரைப்ஸ்லாம் கேட்டுட்டு இருந்த ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான். இதே மாதிரி நிறைய குழந்தைகள் கூட ரொம்ப அவதிப்படுறாங்க இப்போல்லாம். எக்ஸாம் ஸ்ட்ரெஸ் இருக்கு, அதனால எனக்கு தூக்கம் வரல, நான் ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு உட்காந்தா நான் அந்நேரம் உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிடறேன், ஆனா பாவம் காலையில போய் அவங்களால எக்ஸாம் எழுத முடியல. ஸோ அவங்களுக்கு அட்லீஸ்ட் அந்த ஹைபிஸ்கஸ் டீ மட்டுமாவது கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு அதுவே போதுமானதா தான் இருக்கும். ரொம்ப பொடிகள் வரைக்கும் போக தேவையில்லை. அந்த நான் சொன்ன செம்பருத்தி போட்டு அந்த ஒரு டீ குடிக்கும் போதே எக்ஸாம்க்கு படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி நடுராத்திரி முழிச்சு உட்காந்துட்டு பதட்டத்திலே இருக்கிற பிரச்சனைகள் இல்லாம காலையில நல்லா தெளிவா அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு உட்கார்ந்து படிக்கிறதுக்குரிய ஒரு சக்தி வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது மெயினா வயதானவர்களுக்கும் இந்த எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறவங்க, மெனோபாஸ்ல இருக்கிறவங்களுக்கும் இந்த பிரச்சனை அதிகமா இருக்கு. ஸோ எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மற்ற ஒரு உபயோகமான வீடியோவை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.